வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம கன்னி ராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்தவங்கள பத்தி பேச போறோம். இவங்க ரொம்ப தனித்துவமான குணாதிசயங்களை கொண்டவங்கன்னு சொல்றாங்க. அது உண்மையா?
ஆமாங்க, 100% உண்மை. கன்னி ராசியோட பகுப்பாய்வு திறனும் மகர லக்னத்தோட லட்சியவாதமும் இவங்க கிட்ட ஒருங்கே இருக்கு. இவங்க இயற்கையாவே ஒழுக்கமானவங்க, கடின உழைப்பாளிகள், வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு தீவிரமா முயற்சி பண்றவங்க. என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர் இப்படிதான்.
அப்படியா? குடும்ப விஷயத்துல இவங்க எப்படி இருப்பாங்க?
குடும்பத்து மேல இவங்களுக்கு அபரிமிதமான பாசம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட நலன்ல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், வாழ்க்கை துணைன்னு எல்லாருடனும் ஒரு நல்ல உறவை பேண விரும்புவாங்க. குடும்பத்துல ஏதாவது சவால் வந்தா பொறுமையா நிதானமா எதிர்கொள்வாங்க. குடும்ப ஒற்றுமைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னோட பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வியையும் வாழ்க்கையையும் அமைச்சு கொடுக்கணும்னு நினைப்பாங்க.
பாரம்பரிய மதிப்புகளை மதிச்சு நடப்பாங்க. பெரியவங்கள மதிப்பாங்க. உறவினர்களோட நல்லுறவை வளர்த்துப்பாங்க. குடும்பத்துல எந்த பிரச்சனைனாலும் தீர்க்க முன் வருவாங்க. ஒரு உண்மையான குடும்ப தலைவன் அல்லது தலைவி இவங்க தான்.
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. வணிகத்துல இவங்களோட அணுகுமுறை எப்படி இருக்கும்?
வணிகத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுல உள்ள சாதக பாதகங்களை நல்லா ஆராய்வாங்க. நேர்மையையும் நம்பகத்தன்மையையும் கடைபிடிப்பாங்க. நீண்ட கால இலக்குகளை நிர்ணயிச்சு அதுக்கேத்த மாதிரி திட்டமிடுவாங்க. கடுமையான உழைப்பு, அர்ப்பணிப்பு இவங்க கிட்ட இருக்கும். நிதி விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருப்பாங்க. ஒரு நல்ல வணிக கூட்டாளியாகவும் திறமையான தலைவராகவும் செயல்படுவாங்க. புதிய வாய்ப்புகளை உருவாக்குறதுல திறமையானவங்க. சந்தை நிலவரங்களை நல்லா புரிஞ்சு செயல்படுவாங்க. புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த தயங்க மாட்டாங்க. அவங்க பிசினஸ விரிவாக்கம் செய்யணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஒரு விஷயம் பத்தி பேசினாலே அதுல இருக்கிற எல்லா நுணுக்கங்களையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க.
ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்படுவாங்க போல. அப்ப வேலையில எப்படி இருப்பாங்க?
வேலையில ரொம்ப அர்ப்பணிப்புடன் இருப்பாங்க. ஒரு வேலையை எடுத்தா அதை சிறப்பா முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. தலைமை பண்புகள் இவங்க கிட்ட நிறைய இருக்கும். பொறுப்புகளை ஏத்துக்கிட்டு அதை செம்மையா நிறைவேற்றுவாங்க. வேலையில முழு கவனத்தையும் செலுத்துவாங்க. கடின உழைப்பு, விடாமுயற்சியாக அவங்க துறையில சிறந்து விளங்குவாங்க. ஒரு நல்ல குழு உறுப்பினராகவும் வழிகாட்டியாகவும் இருப்பாங்க. சக ஊழியர்களோட நல்லுறவை பேணுவாங்க. வேலை செய்யற இடத்துல ஏதாவது பிரச்சனை வந்தா அதை திறம்பட சமாளிப்பாங்க. தன்னோட திறமைகளை வளர்த்துக்க தொடர்ந்து முயற்சி செய்வாங்க. புது விஷயங்களை கத்துக்க ரொம்ப ஆர்வம் கொண்டவங்க. என்னோட ஆபீஸ்ல ஒருத்தர் இருக்காரு, அவரோட சிஸ்டமே இதுதான்.
இவங்களோட நிதி மேலாண்மை எப்படி இருக்கும்?
நிதி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா செயல்படுவாங்க. பணத்தை சேமிக்கிறதுல ஆர்வம் அதிகம். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய செலவுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. முதலீடுகளை பத்தி நல்லா ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் முடிவெடுப்பாங்க. ஒரு நல்ல நிதி திட்டமிடலை செய்வாங்க. எதிர்கால தேவைகளுக்காக பணத்தை சேமிச்சு வைப்பாங்க. கடன் வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பாங்க. நிதி சுதந்திரத்தை அடையணும்னு தீவிரமா இருப்பாங்க. தன்னோட வருமானத்தை அதிகரிக்க பல வழிகளை ஆராய்வாங்க. நிதி பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பணத்தை சேமிக்கிறது மூலமா ஒரு பாதுகாப்பான எதிர்காலத்தை அமைச்சுப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு சேவிங்ஸ் டிப்ஸ் கேட்டா ஒரு முழு புத்தகம் எழுதிருவாங்க.
அருமை. ஓடர் ஆரோக்கிய விஷயத்துல எப்படி இருப்பாங்க?
தன்னோட உடல் நலன்ல ரொம்ப அக்கறையா இருப்பாங்க. வழக்கமான உடற்பயிற்சி, சத்தான உணவுகளை எடுத்துக்கிறதுல கவனம் செலுத்துவாங்க. மன ஆரோக்கியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் போன்றவற்றை பயிற்சி செய்வாங்க. உடல் நலன்ல ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே டாக்டரை பார்த்து சிகிச்சை எடுத்துப்பாங்க. நீண்ட ஆயுளோட வாழ விரும்புவாங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவாங்க. நல்ல தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உடல் மன ஆரோக்கியத்தை சமநிலையில வைக்க முயற்சி செய்வாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க சத்தான உணவுகளை எடுத்துப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு ஹெல்த் டிப்ஸ் கேட்டாலும் முழுசா சொல்லிருவாங்க.
கண்டிப்பா. குழந்தைங்களுக்கு எப்படி இருப்பாங்க?
தன்னோட பிள்ளைங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் கல்வியையும் கத்துக் கொடுக்கறதுல ரொம்ப ஆர்வம் கொண்டவங்க. பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக பாடுபடுவாங்க. அவங்களுக்கு நல்ல வழிகாட்டியா செயல்படுவாங்க.
பிள்ளைங்களோட திறமைகளை அடையாளம் கண்டு அதை வளர்க்க உதவுவாங்க. கண்டிப்புடனும் அன்புடனும் வளர்ப்பாங்க. பிள்ளைங்களுக்கு பொறுப்புணர்வை கத்துக் கொடுப்பாங்க. சமூகத்துல நல்ல குடிமகன்களா வளர ஊக்குவிப்பாங்க. பிள்ளைங்களோட எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய முயற்சி செய்வாங்க. பிள்ளைங்களோட சந்தோஷம்தான் இவங்களோட முக்கிய குறிக்கோளா இருக்கும். அவங்களோட அதிக நேரத்தை செலவிடுவாங்க. அவங்க பள்ளி படிப்புலையும் விளையாட்டுகள்லையும் ஆதரவு அளிப்பாங்க. இவங்களோட குழந்தைங்கள் நல்லா வளர்றதுக்கு இவங்க ரொம்ப உழைப்பாங்க.
பயணத்துல இவங்களோட ஆர்வம் எப்படி இருக்கும்?
இவங்க திட்டமிட்டு பயணிக்க விரும்புவாங்க. புதிய இடங்களை ஆராயறதுலயும் கலாச்சாரங்களை தெரிஞ்சுக்கிறதுலயும் ஆர்வம் கொண்டவங்க. வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், இயற்கை எழில் கொஞ்சம் இடங்களுக்கு பயணிக்க விரும்புவாங்க. பயணத்தின் மூலமா புதிய அனுபவங்களை பெறுவாங்க. ஓய்வு நேரங்கள்ல பயணத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உலக சுத்தி பார்க்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். தன்னோட பயணத்தின் மூலமா அறிவையும் அனுபவத்தையும் வளர்த்துப்பாங்க. புதிய நண்பர்களை உருவாக்குறதுல ஆர்வம் கொண்டவங்க. பயணத்தின் மூலமா மன அமைதியையும் புத்துணர்ச்சியையும் பெறுவாங்க. சாகச பயணங்களையும் ஈடுபட தயங்க மாட்டாங்க. அவங்க டிராவல் பிளான் செஞ்சா அது ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கும்.
கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கடைசியா இவங்கள பத்தி ஒரு சுருக்கமான கருத்து சொல்ல முடியுமா?
கன்னிராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில வெற்றி பெற பல நல்ல குணாதிசயங்களை கொண்டவங்க. கடின உழைப்பு, ஒழுக்கம், பொறுப்புணர்வு, நேர்மைன்னு எல்லா பண்புகளும் இவங்க கிட்ட இருக்கும். தன்னோட குடும்பத்து மேல மிகுந்த பாசம் கொண்டவங்க. நிதி விஷயங்கள்ல கவனமாகவும் சிக்கனமாகவும் செயல்படுவாங்க. உடல் நலன்ல அக்கறை கொண்டவங்க. தன்னோட பிள்ளைங்களுக்கு நல்ல வழிகாட்டியா செயல்படுவாங்க. இவங்க தன்னோட வாழ்க்கையில ஒரு நிலையான மற்றும் பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்வாங்க. சமூகத்துல ஒரு நல்ல மதிப்புமிக்க இடத்தை பிடிப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா அமையும். இவங்க எப்பவும் தன்னோட இலக்குகளை அடைய முயற்சி செய்வாங்க. மொத்தத்துல இவங்க ஒரு ஆல்ரவுண்டர்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.